DMK ஆட்சியானது எப்படி செயல்படுகிறது என்பதை இது போன்ற மனிதர்கள் முன்னால மைக்கை போய் நீட்டாம தமிழ்நாட்டு மக்கள் முன்னால் போய் மைக்கை நீட்டி தெரிந்து கொள்ளுங்கள். யாருக்கு சொல்றேன்? இதோ இங்க இருக்கக்கூடிய ஊடகத்துறையை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சொல்றேன், உரிமையோட சொல்றேன். யார் யார்கிட்ட போய் மைக்கை போய் நீட்டுறீங்களா? மக்கள்கிட்ட போய் மைக்கை நீட்டி பாருங்க.
மட்டமான ஆச்சு புறம்போக்கு விடியாத ஆச்சு மயிர் மட்டாச்சானுங்களா புறம்போக்கு நாய்ங்களா போய் சோத்து வேற திருங்கடா புறம்போக்கு.
2,13,338 சதுர அடியில பரப்பளவுல 120 கோடியே 75 லட்சம் ரூபாய் மதிப்பில இந்த நூற்றாண்டு நூலகத்தை அழகாகவும் அற்புதமாகவும் உருவாக்கி கொடுத்தவர் எதிலும் வல்லவர் என்று அழைக்கப்படும் நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களையும், பொறுப்பேற்றுக்கிட்ட கடமையையும் தாண்டி உள்ளார்ந்த அக்கறையும் ஆர்வமும் ஒவ்வொருத்தருக்கும் இருந்தாதான் இவ்வளவு நேர்த்தியா ஒன்றை உருவாக்க முடியும். இதையெல்லாம் தாண்டி தமிழின தலைவர் கலைஞர் மேல வச்சிருக்கக்கூடிய அன்பின் வெளிப்பாடுதான் இந்த நூலகம்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இந்தியா கூட்டணிங்கிறது இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இது வந்து ஒரு அவியல்.
ஆ.
இது கேரளா அவியல்.
ஆ.
எல்லா காய்கறியும் போட்டு கேரளால ஒரு அவியல் பண்ணி வைப்பான், ரொம்ப சூப்பரா இருக்கும் டேஸ்ட்.
ஓகே. இந்தியா கூட்டணி அவியல்.
அவியல் தான் இந்த அவியல் தான் நாங்க கூட்டி நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குன்னு மக்கள் விரும்புறாங்க.
ஆ. இது
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
வட மாநிலங்கள்ல அவங்களுக்கான இப்ப வர நடக்கக்கூடிய 3 ஃபேஸுமே அவங்களுக்கான ஏற்கனவே சாதகமா இருந்த தொகுதிகள் மாதிரி தானே இருக்கு.
சார் நீங்க சாதகமா சாதகமா சாதகம்னா நீங்க என்ன, நீங்க பாட்டு இல்ல பாட்டு பாடுறது சாதகம் பண்றீங்களா?
ஐயா நான் தமிழ்நாட சொல்லலைங்கய்யா.
சரி கமா சரி கமான்னு சாதகம் பண்றீங்களா? இது அரசியல் சார், இது அரசியல்.
ஆமா சார்.
இது அவியல் பண்ண முடியாது.
ஆ, ஆ.
அரசியல்ல அவியல் பண்ணாக்க
இந்த இப்ப நம்ம அவியல் நீங்க.
நாங்க அவியல், எங்க கட்சி அவியல், பட் இதுல அவியல் பண்ண முடியாது.
ஆ, ஆ.
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. சரிங்க.
தமிழ்நாடு
தமிழ்நாட்டில் இது ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. இது வந்து எங்கள் கூட்டணி 40 தொகுதியும் வந்துடும், இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி 40 வந்துடும்.
40மே. 40. ம்.
சரிங்களா?
நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா?
நீங்க எங்க டேட்டா எடுத்தீங்க?
டேட்டா எடுத்திருக்கேன். எல்லா டேட்டாவும் நான் மத்தியானம் வெளியிடுறேன். உங்களுக்கு ஒரு காப்பி அனுப்பிச்சு வைக்கிறேன் பாருங்க.
இதெல்லாம் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அங்க இருக்கிற பழைய செருப்பால அடிச்சிருப்பாங்க.
நீங்க எங்க எடுத்தீங்க? நீங்க போயிருந்தீங்க?
நான் போல. எங்களுடைய கீஸ் டு நியூ வேர்ல்டுன்னு ஒரு அமைப்பு இருக்கு, தன்னார்வ தொண்டு அமைப்பு இருக்கு.
எத்தனை பேர் வேலை செய்றாங்க?
அதுல என்கிட்ட வேலை செய்யறவங்க கம்மி. பட் அதுல இருக்கக்கூடிய தன்னார்வர்கள் வந்து த்ரூ அவுட் வேர்ல்டு ஃபுல்லா இருக்காங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
வேர்ல்டு ஃபுல்லா?
வேர்ல்டு ஃபுல்லா இருக்காங்க.
இந்தியா முழுக்கன்னு என்ன சொல்லுங்க?
இல்ல, வேர்ல்டு ஃபுல்லா எனக்கு ஆள் இருக்காங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒவ்வொரு அவங்க வந்து சர்வே எடுத்திருக்காங்க.
சரி, என்ன எடுத்தாங்க அவங்க? எத்தனை நாள் எடுத்ததுங்க ஐயா?
இது கிட்டத்தட்ட நம்ம என்னைக்கு எலெக்ஷன் வந்து டிக்ளேர் பண்ணி பிரதமர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல இறங்குனாரா முழு மூச்சா, அன்னையில இருந்து எடுக்கப்பட்டது.
என் மேல நம்பிக்கை இல்லையா? ஏண்டா ஒரு பெரிய மனுஷன் வேலை மனக்கிட்டு உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிறேன்.
ஓ, இது ஒரு தனி பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு அமைப்பே வச்சிருக்கீங்க.
அமைப்பு என்கிட்ட நிறைய பேர் வேலை பார்க்கறாங்க.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
எங்களுடைய கீஸ் டு நியூ வேர்ல்டுன்னு ஒரு அமைப்பு இருக்கு, தன்னார்வ தொண்டு அமைப்பு இருக்கு.
எத்தனை பேர் வேலை செய்றாங்க?
அதுல என்கிட்ட வேலை செய்யறவங்க கம்மி.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
ஓ, இது ஒரு தனி பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு அமைப்பே வச்சிருக்கீங்க.
அமைப்பு என்கிட்ட நிறைய பேர் வேலை பார்க்கறாங்க.
இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே. அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
என்னங்க ஐயா திடீர்னு இப்படி இறங்கி?
திடீர்னு இப்படி இறங்கல, ஏற்கனவே உள்ளதுதான். நான் அதை வெளிப்படுத்திக்கல. இப்ப இந்த தேர்தல்ல வந்து எனக்கு ரொம்ப அவசியமா இருந்தது.
அப்ப நீங்க எடுத்திருக்கிற டேட்டா படி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சிரும்.
100க்கு 100 ஆட்சி அமைக்கும்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற.
எப்பயுமே ஒரு பிரதம மந்திரினா அவரை பாராட்டணும், இல்லைன்னா அவரோட உறவு வச்சா தான் நம்ம மக்களை காப்பாற்ற முடியும்.
அப்படியா?
ஆமா. இல்லைன்னா
நம்ம எடப்பாடி அதை பண்ணும்போது நம்ம என்னென்ன பேர் வச்சோம் அவருக்கு?
என்ன பேர் வச்சோம்?
என்ன அடிமண்ணோம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இவர் அடிக்கடி அவரை போய் பார்த்துட்டு வராரு, அவங்க வாசல்லே நின்று இருக்காங்க அப்படின்னு நம்ம எடப்பாடிக்கு பேர் வச்சோம்ல.
நல்லா இருக்க மாட்டானா? நீ டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
புதிய ரத்தத்தை பாய்ச்ச வேண்டிய நேரம் வந்துருச்சு காங்கிரஸ்க்கு.
சார் இங்க பாருங்க,
திமுகவோடு விலகுவதற்கான ஒரு புள்ளிய நாட்டை எடுத்து போட்டிருக்காரு.
இங்க பாருங்க.
खत्म, bye bye, tata, good bye, Gaya.
நீங்க தப்பா போச்சு பேசுறீங்க.
அவர் தான் சொல்றாருங்க, டெல்லியில காங்கிரஸ் ஆட்சி, தமிழ்நாட்டிலயும் காங்கிரஸ் ஆட்சின்றாரு.
இவனுங்களை பார்த்தா சண்டை போட வந்த மாதிரி தெரியலையே, சண்டையை வேடிக்கை பார்க்க வந்தவங்க மாதிரில இருக்கு.
டேய் வால் டியூப் சும்மா இவன் வேற. எங்க ஆழம் தெரியாம காலை விட்டோமோ?
எனக்கு அப்படித்தான் தோணுது ராஜா.
ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்கவுங்க கனவு காண்றதுல என்ன தப்பு? நேத்து கூட எனக்கு ஒரு கனவு வந்துச்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
நான் வந்து இந்தியாவுடைய குடியுரிமையை ரெஃப்யூஸ் பண்ணிட்டு நான் அமெரிக்கனுடைய குடியுரிமையை வாங்கிட்டு அங்க போய் செட்டில் ஆனதா கனவு வருது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
நீ என்ன வேணாலும் பேசலாம்.
அங்க போய் செட்டில் ஆன மாதிரி எனக்கு. ஏன்னா இப்ப என்னுடைய நண்பர் அங்க இருக்கார் இல்லையா, நெப்போலியன் அங்க இருக்கார் இல்ல.
ஓ, நெப்போலியன்.
அது மாதிரி நம்ம ஆமா.
ஃப்ரெண்டுங்களா அவரு?
சத்தியமா சொல்றேன் சார், எனக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சார்.
டேய், என்னது இது?
ஆசை இல்ல, கனவு.
கனவு அது.
நீங்க
ஆனா செல்வ பெருந்தகை கனவு அப்படி கிடையாது. 57 ஆண்டு காலமா நாங்க ஏமாந்தது போதும்ன்றாரு.
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
இப்ப 57 வருஷத்துக்கு அப்புறம் எங்க கூட்டணியில இருந்து தான் அவர் இப்ப எம்எல்ஏவா உள்ள உட்கார்ந்துருக்காரு. சரிங்களா? எங்க கூட்டணியில நின்று தான் வெற்றி பெற்றார்.
திமுக இல்லன்னா காங்கிரஸ் இல்லன்றீங்க தமிழ்நாட்டுல, அப்படியா?
சார்? எங்களுக்கு நான் தான் சொல்றேனே, எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான் தமிழ்நாட்டுல காங்கிரஸ்.
Extra luggage.
ஆமா, நாங்க சுமந்துகிட்டு இருக்கோம்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
விஜய் அரசியலுக்கான வேலைகள் எல்லாம் தொடங்கி விட்டது. விரைவில் விஜய் வருகிறார்.
விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறத நாங்க வரவேற்கிறோம்.
விஜயும் சீமானும் கூட கூட்டணி வைக்க போவதா சில தகவல்கள்லாம் வருது. விஜயோட சேர்ந்தா அது ஒரு பெரிய பலமா போயிடும் இல்ல?
2026 சீமான் தலைமையில கூட்டணி அமையும். அப்படி கூட்டணி அமைஞ்சா வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதுன்னு சொல்லி
சீமான் வெற்றி பெறுவார். வெற்றினா அதிகாரம் முதலமைச்சர் ஆயிட்டு வரா, அப்படியா?
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி, பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.